மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை கோ. புதூர் லூர்தன்னை ஆலயத்தில் பொன்விழா ஆண்டு தொடக்க விழா. மதுரை கோ. புதூர் பங்குதளத்தில் சலேசிய குருக்கள் தங்களின் பணியை தொடங்கி நாற்பத்தொன்பது ஆண்டுகள் நிறைவு பெற்றுள்ளது. இதனைத் தொடர்ந்து ஐம்பதாவது ஆண்டு பொன்விழா தொடக்க விழாவை திருச்சி சலேசிய மறைமாநில தலைவர் அருட்தந்தை அகிலன் தலைமை தாங்கி தொடங்கி வைத்தார். பங்குத்தந்தை ஜார்ஜ் மற்றும் உதவி பங்குத்தந்தையர்கள் பாக்கியராஜ், ஜஸ்டின் பிரபு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதனையொட்டி நேற்று பொன்விழா ஆண்டு கூட்டு திருப்பலி மறை மாநிலத் தலைவர் அகிலன் தலைமையில் நிறைவேற்றப்பட்டது. அவர் தன்னுடைய மறையுரையில் புதூர் பங்குதளத்தில் கடந்த ஐம்பது ஆண்டுகளில் சலேசிய சபை குருக்கள் செய்த ஆன்மீக பணி, கல்வி பணி, மருத்துவ பணி, இலக்கிய பணி, தொழிற்கல்வி பணி, வழிகாட்டி பணி போன்றவற்றை நினைவு கூர்ந்து பாராட்டினார். மேலும் இந்த பணிகள் சிறக்கவும் லூர்து அன்னையின் வழியில் நடக்கவும் கேட்டுக் கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் பங்கு தந்தையர்கள், அருட்கன்னியர்கள் மற்றும் அனைத்து பங்குகளிலிருந்து ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பொன்விழாவை முன்னிட்டு ஆண்டு முழுவதும் கருத்தரங்குகள், கலை நிகழ்ச்சிகள், திருப்பலிகள், கொண்டாட்டங்கள் மூலம் சிறப்பாக கொண்டாட முடிவு செய்யப்பட்டது. Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.